ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் margazhi sakthi Thiruppavai இன்று 23வது பாடல். ஓம்சக்தி. பொற்றாலி மங்களனான் போற்றும் பெண் காசுகளும் புற்றுரையும் பாம்புரியும் புத்தெலுமிச்சம் பழமும் கற்றோர் வியக்க ஒரு பாம்புருவை வெள்ளியினும் கவின்வேம்பின் இலையுதிர்த்து சித்தாலே மாற்றினளே. பற்றில்லா பங்காரு நல்லுருவில் அன்றாடி பூரத்து நல்விழவில் புதுமையோடு வந்தனளே. பற்றாத தனைமாந்தர் பற்றுதற்கு சித்தாடும் பராசக்தி பொன்னடிகள் பாடேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. பாவேர்களே, அதிகாலையிலே உறக்கத்திலிருந்து விழித்து சீக்கிரமாக எழுந்து வாருங்கள். மேல்மருவத்தூரிலே குடிகொண்டிருக்கின்ற அண்ட சராசரங்களுக்கும் பெருந்தெய்வமாக விளங்குகின்ற அருள் திரு அம்மாவுடைய மலர்பாதங்களை, பொன்னடிகளை நாம் போற்றி பாட வேண்டும். வாருங்கள். அந்த தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா? தன்னை நான் அவனாகவும் அவன் நானாகவும் இருப்பேன் என்று சொல்லுகின்ற கருணை தெய்வம். அடுத்து அடிகளாருடைய ஸ்தூல வடிவத்திலே விளங்குகின்ற தெய்வம். அடுத்து அடிகளார் அவர்களை அலுவலகத்திலே அமர்ந்திருக்க அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே சித்தர்பீடம் முழுவதும் வலம் வந்து ஆடிப்பூர விழாவினை கண்டுகளித்த தெய்வம். செவ்வாடை தொண்டர் முன் சீராடி பூரத்தில் அடியான் பங்காரு தன்னை ஒவ்வாத கள்ளினி அவனறையில் இருத்தினி அவனுருவில் உலவி வந்தாய் என்று திருவருள் பத்து கூறுகிறது. அடுத்த அடிகளார் அவர்கள் அலுவலகத்திலே இருக்க அன்னை ஆதிபராசக்தி தன்னுடைய சூக்கும உடலை பிரித்து கொண்டு விழா நடக்கும் இடங்களெல்லாம் அடுத்த அடிகளாராய் வலம் வந்த சித்தாடல் போற்றுதற்குரியது. அது மட்டுமல்ல, இந்த தெய்வம் பற்றில்லா பங்காரு நல்லுருவில் அன்றாடி பூரத்து நல்வழியில் புதுமையோடு வந்தனள். பற்றில்லாத பங்காரு அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே ஜாதி மத இன மொழி வேறுபாடு எந்த வேறுபாடுமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் தன்னுடைய குழந்தைகளாக கருதுகின்ற தெய்வம். எதன் மீதும் பற்றில்லாமல் எல்லாரையும் ஒரே கண்களோடு பார்க்கின்ற கருணை தெய்வம். ஒரு முறை போற்றுதலுக்குரிய திருமதி அம்மா அவர்கள் தன்னுடைய கட்டுரையிலே விளக்கியிருக்கிறார்கள். சித்தர் பீடத்திற்கு ஒரு சிலரால் ஏற்பட்ட பிரச்சனையில திருமதி அம்மா அவர்கள் மிகவும் மனமுடைந்து அடுத்து அம்மா கிட்ட கேட்குறாங்க, நாம் இருவரும் ஆசிரியர் பணி செய்கிறோம், அதுவே நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானது, அதை விட்டு விட்டு ஏன் இப்படி ஆன்மீகத்தில் மாட்டிக்கொண்டு விழிக்கிறீர்கள் என்று மனம் நொந்து அடுத்தது அம்மா அவர்களை கேட்டபொழுது அடுத்து அம்மா அவர்கள் சொன்னார்கள், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, ஆன்மீகத்திலே எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும், ஆன்மீக பயிருக்கு எதிர்ப்புகள் தான் உரம், பொதுப்பணிக்கு வந்தால் அப்படித்தான் இருக்கும் என்று அந்த எதிர்ப்புகளையெல்லாம் ஒன்றுமே தெரியாதது போல அமைதியாக நின்று சாதித்த தெய்வம். எதிலும் பற்று கொள்ளாது, கோபம் இல்லாது, மகிழ்ச்சியும் இல்லாது, வந்த எதிர்ப்புகளையெல்லாம் சாதாரணமாக தாங்கிக் கொண்ட கருணை தெய்வம். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை அருள் திருமதி அம்மா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் என்று மட்டுமே தன்னுடைய நெஞ்சத்திலே நினைத்திருந்தார்கள். ஆனால் போற்றுதலுக்குரிய திருமதி அம்மா அவர்களுக்கு இந்த ஆன்மீகத்திலே அவர்கள் வந்து பொறுப்புகளையெல்லாம் ஏற்பதற்கான மனப்பக்குவத்தை அம்மா அளித்தார்கள். எப்படி என்றால், திருமதி அம்மா அவர்கள் அங்கே பாதபூஜையில் இருக்கும் பொழுதே ஒருவரிடம் அம்மா சொல்லுகிறாள், அடிகளாரும் அம்மாவும் உன் சொத்து என்று நினைத்துக் கொள்ளாதே, அவர்கள் பொது சொத்து என்று அந்த தொண்டருக்கு அருள்வாக்கு சொன்னார்கள். அப்பொழுதுதான் போற்றுதலுக்குரிய திருமதி அம்மா அவர்கள் அம்மாவுடைய அந்த பற்றில்லாத தன்மையை உணர்ந்து ஆன்மீகத்திலே அவர்களும் இணைந்து இன்றைக்கு இந்த ஆதிபராசக்தி ஆன்மீகத்தினுடைய மிக பெரும் தலைவராக விளங்கி இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அடிகளார் மொத்தத்தில் புரியாத புதிர், அவர்தம் தன்மையை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அந்த அருள் உள்ளத்திலே ஆன்மீகம் என்னும் புதையல் கொட்டி கிடக்கிறது. ஆனால் இந்த மனித இனம் பணம் வேண்டும், வீடு வேண்டும், வாசல் வேண்டும், தோட்டம் வேண்டும், திருமணம் வேண்டும், மக்கட்பேறு வேண்டும், நோய் நீங்க வேண்டும், என்னுடைய துன்பம் நீங்க வேண்டும், என்னுடைய இழந்த சொத்துக்களெல்லாம் வேண்டும், என்னுடைய மனக்குறையெல்லாம் போக்க வேண்டும் என்று இதைத்தான் வேண்டி வருகிறார்கள். அதையும் வழங்குகின்ற தெய்வம் ஆன்மீக நாட்டமும் அருள் நாட்டமும் கொண்டு அம்மாவை தேடி வருபவர்களை அன்னை ஆதிபராசக்தி காத்து ஏங்கி அப்படிப்பட்டவர்களாக காத்து கொண்டிருக்கிறாள். அவர்களுக்கு கருணை செய்ய அப்படிப்பட்ட பற்றில்லாத கருணை தெய்வம் பங்காரு அம்மா அவர்கள்.
இப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை தான், இப்படிப்பட்ட தெய்வத்துடைய பொன்னடிகளைத்தான் நாம் போற்றி பாட வேண்டும். வாருங்கள். இந்த தெய்வம் எப்படிப்பட்ட சித்தாடலை செய்தவள் தெரியுமா? எண்ணிலடங்கா சித்தாடல்கள், கோடிக்கணக்கான சித்தாடல்கள், பட்டியலிட முடியாது. தென் மாவட்டத்து நீதிபதி ஒருவரின் மனைவிக்கு பொற்றாலியை மங்களநானை வணங்கினார்கள். அவருடைய இல்லத்திலே திருமணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் என்று பொற்காசுகளை தன்னுடைய வேப்பிலை வைத்தே உதிர்த்தார்கள். பாம்புருவை வெள்ளியிலே அந்த வேப்பிலையின் மூலம் உதிர்த்தார்கள். சாதாரண வேப்பிலையை கிள்ளி போட்டு எலுமிச்சம்பழங்களை உதிர்த்தார்கள். வேப்பிலையை கிள்ளி போட்டு பாம்புருவை இந்த கற்றவர்கள்லாம் உணரும் இந்த சித்தாடலை உணர கருணை செய்தவர்கள். இந்த வேப்பிலையின் மூலமாக நான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படைத்து விடுவேன் மகனே, ஆனால் அவை நிலையற்றவை. நீங்களுடைய தொண்டு மட்டுமே உயர்வானது. நீங்கள் தொண்டின் மூலமாக, அம்மாவுக்கு செய்கின்ற தொண்டின் மூலமாக இந்த இயக்கம் வளர்ந்தால் அது என்றைக்கும் இருக்கும். இது உங்களுடைய சித்தர் பீடம், உங்களுடைய தாய் வீடு. நீங்கள் எப்பொழுதும் வரலாம், இளைப்பாறலாம். அப்படிப்பட்ட கருணை மிகுந்த ஆன்மீக கூடமாக இந்த இயக்கம் வளர்வதற்கு உங்கள் தொண்டுதானடா முக்கிய மகனே. இந்த சித்தாடல் முழுவதும் உங்களை ஈர்ப்பதற்காகத்தானடா என்று அன்னை ஆதிபராசக்தி சொல்லி இந்த மக்களையெல்லாம் தொண்டர்களையெல்லாம் தன் பக்கம் இழுத்து காந்தத்தினால, காந்த கருணையினால இழுத்து இந்த ஆன்மீகத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி வருகின்ற தெய்வம். இப்படிப்பட்ட பெருந்தெய்வம் தன்னுடைய பங்காரு உருவிலிருந்து சூக்கும உடலோடு இன்னொரு பங்காரு அம்மாவாக உல வருகின்ற தெய்வம், பற்றில்லாத கருணை தெய்வம், பராசக்தி தெய்வம். கற்றோர்களெல்லாம் படித்தவர்களெல்லாம் இது மூட நம்பிக்கை, இந்த அம்மா ஏதோ சொல்லுது மூட நம்பிக்கை என்றெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அன்னை ஆதிபராசக்தி இதே ஜேபிஆர் கூட வரும்பொழுது ஜேபிஆருக்கு அம்மா தங்க கடிகாரம் அந்த வேப்பிலையை கிள்ளி போட்டு கொடுத்தார்கள். ஜேபிஆர் என்ன செய்ய, என்ன இது மூடத்தனம், எனக்கு எதுக்கு கடிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஏளனமாக அம்மாவை கேட்டார். அதுக்கு அம்மா சொன்னாங்க, மகனே உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறா, அதுக்காக தான்டா உனக்கு கடிகாரம் நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அம்மா சொல்ல, அடுத்த 10 ஆண்டுகளில் ஜேபிஆருடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. அவரே வந்து இதை மேடையில் சென்னையில் நடைபெற்ற ஒரு ஆன்மீக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தில் அம்மா பங்கு கொண்ட கூட்டத்தில் அம்மாவுக்கு எதிரே சொல்லியிருக்கார், நான் வந்து அம்மாவுடைய பெருங்கருணையினால் எவ்வளோ பெரிய பல்வேறு இன்ஸ்டிடியூஷன்கள்லாம் நான் மிகப்பெரிய தலைவராக இருக்கிறேன், அதுக்கு அம்மா தான் காரணம் என்பதை அவர்கள் அதிலே சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பற்றாதவர்களையெல்லாம் ஜேபிஆர் வந்து இந்த கோயிலில் என்ன நடக்குதுன்னு வேவு பார்க்கறதுக்காக வந்தவர். அவர் ஒரு பத்திரிகையாளர். அவரே அம்மா மாற்றிவிட்டார்கள். அதுபோல ஒரு வக்கீல், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அவர் ஒரு பெரிய கம்பெனியில் இருக்கிற ஒரு முதலாளிக்கு அந்த வக்கீலாக வேலை செய்கிறார். அந்த கம்பெனிக்கு அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு, அந்த வக்கீலை, சார் வாங்க, நான் மேல்மருவத்தூர் போகிறேன், நீங்கள் வாங்க, நான் போய் வரலான்னு கூப்பிட்றாரு. அதுக்கு அந்த வக்கீல் சொல்கிறார், சார் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, நான் எவ்வளோ உழைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, நான் சும்மா வேஸ்ட்டாக என்னுடைய உழைப்பெல்லாம் வீணாக போயிங்குது, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை சார், நான் வரமாட்டேன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த முதலாளி, நீங்கள் வாங்க, சும்மா வெளியே வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு வராரு. வந்துட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்திரப்படத்திற்கு அந்த கம்பெனி முதலாளி வந்து அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்குறாரு. அவர் கேட்டுட்டு போன உடனே அம்மா சொல்லுகிறாள் தன்னுடைய தொண்டனை விட்டு, டே இந்த இவனா கூட வந்த இன்னொரு தொண்டனை கூப்பிட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த முதலாளிகிட்ட, அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய முதலாளிகிட்ட கேட்குறாங்க, முன்னா கூட வந்தது யார் அப்படின்று. உடனே அந்த வக்கீல் வந்து அங்கே தூரம் நிற்கிறாரு. உங்களை அம்மா அழைக்கிறார்கள் வாருங்கள் என்று அழைத்து சென்று வக்கீலை அம்மா கிட்ட விடுறாங்க. அவர் வேண்டா வெறுப்பா, என்னடா இதுன்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா அம்மா கிட்ட போய் உட்கார்றாரு. அம்மா சொல்லுகிறாள், இதான் தன்னுடைய அந்த வக்கீலுடைய மனக்குறிப்பை தெரிந்து கொண்டு, மகனே நீ உழைத்தும் உயர்வில்லாமல் இருக்கிறாய், உன்னுடைய உழைப்புக்கு நான் தகுந்த உயர்வை கொடுப்பேன், இந்த உலகம் முழுவதும் உன்னை சுற்றி வர செய்வேன், உனக்கு இன்றிலிருந்து நல்ல நேரம் போடா மகனேன்னு சொல்லிச்சு. ஒரு வந்துட்டார். சரி, எல்லாமே சரி, ஆனால் நாம் மனசில் நினச்சது இந்த அம்மா எப்படி சொல்லிச்சு, இது என்ன, இது எப்படி இது அப்படின்னு சிந்திக்க ஆரம்பித்தார். சிந்தித்த அடுத்த 6 மாதங்களிலே பல்வேறு மாற்றங்களை வாழ்க்கையில் சந்தித்தவர். அப்பொழுதுதான் ஒரு இந்த பற்றாத ஒரு வக்கீலை, இது மாதிரி லட்சக்கணக்கான பேரை அந்த வக்கீலை அம்மாவுடைய தொண்டராக கடைசி வரைக்கும் பற்ற வைத்து அவருடைய மலர்பாதங்களை இறுதியாக பிடிக்க வைத்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். இது மாதிரி லட்சக்கணக்கான பற்றாத மாந்தர்களை, அதாவது அம்மா இல்லை என்று எண்ணிய மாந்தர்களையெல்லாம் அவருடைய மலர்பாதங்களை தொழ வைத்து கருணை செய்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட அடுத்த அடிகளாருடைய பொன்னடிகளை நாம் பாடி பரவி மகிழ வேண்டும். நம்முடைய குறைகள்லாம் தீர நாம் அதிகாலையில் சென்று வணங்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அந்த பாவர்களையெல்லாம் அந்த தோழி அழைக்கிறாள். ஓம்சக்தி.